சென்னிமலை முருகனை பற்றி நம்ம பார்த்தோம். அதில் ஒரு அனுபவ நிகழ்வை சொல்கிறேன். என்னிடம் வந்த ஒரு அன்பர் வந்துட்டு திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகி குழந்தை இல்லைன்னாரு. அந்த காலகட்டத்தில் நீ ஆண்டவனை போய் பாரப்பா, உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னேன். அப்போ மலை மேலே போய் ஆண்டவனை தரிசனம் பண்ணிட்டு அவருடைய சொந்த ஊரான பாண்டிச்சேரிக்கு போயிட்டார். சில நாட்களில் அவங்க மனைவி கருவுற்று குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை வந்து பூச நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜூன் மாதத்தில் ஒரு தேதியில பிறந்தது. அதன் பிறகு அவர் வந்து இது மாதிரி குழந்தை பிறந்தது இது ஒன்று. ஆனால் அவருடைய மனசுல வந்து ஒரு ஐயப்பாடு இருந்துட்டு இருந்தது. அதாவது நம்ம முருகன்கிட்ட போனதுனால தான் வந்து நமக்கு குழந்தை பிறந்ததா, அந்த முருகனுடைய அருள் தானா அப்படின்றத அவருக்கு ஒரு ஐயப்பாடுகள் அவர் மனசுல ஓடிட்டு இருந்திருக்கு. இது எனக்கும் தெரியாது. அடுத்து இந்த முதல் குழந்தைக்கு பிறகு 2 ஆண்டுகள் கழித்து மீண்டும் வந்து அவங்க கருவுற்றாங்க. அந்த குழந்தையும் வந்துட்டு நல்ல விதமாக பிறந்தது. அப்போ வந்து அந்த குழந்தை பிறந்த தேதியும் பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை பிறந்த தேதி அதே மாதம், வருஷம்தான் வேற. அதுல இன்னும் கூடுதலான ஆச்சரியம் என்னன்னா 3 ஆண்டுகள் கழித்து ரெண்டாவது குழந்தை பிறந்தது. முதல் குழந்தை பூச நட்சத்திரம், அதே தேதி அதே மாதம். ரெண்டாவது குழந்தையும் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், அதே தேதி அதே மாதம், வருடங்கள் தான் வேறு. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இது எப்படி 2 குழந்தையும் ஒரே தேதி ஒரே நட்சத்திரத்துல பிறக்கும்ட்டு இறைவன் கிட்ட கேட்டேன், இறைவா இது என்ன அப்படின்னு. அப்போ இறைவன் சொன்னாரு, அவன் முதல் குழந்தை பிறந்த உடனே என்ன நினைச்சான், நம்ம என்னை பார்த்ததுனாலதான் இவனுக்கு குழந்தை பிறந்ததா அப்படின்னு நினைச்சான். என்னுடைய அருள்ல பிறந்ததா இல்ல தானா பிறந்ததா அப்படின்னு அவனுக்கு சந்தேகம் இருந்தது. அதனால ரெண்டாவது குழந்தையும் திராட்சை வடிவுல அதே நட்சத்திரம் அதே தேதி அதே மாதத்துல நான் அவனுக்கு அருள் கொடுத்தேன் அப்படின்னாரு. நான் இதை நினைச்சு ரொம்ப வியந்து போயிட்டேன். சென்னிமலை ஆண்டவன், அதாவது ஒரு பக்தன் வந்து வித்தியாசமா நினைக்கிறான்னா அவனை தண்டிக்கல, மேலும் அதே சிறப்பை ஒரு குழந்தையை கொடுத்து அதே தேதியை அதே நட்சத்திரத்துல கொடுத்து, முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் பூசம், தன்னுடைய உகந்த நட்சத்திரத்திலேயே ரெண்டாவது குழந்தையும் கொடுத்து அவனை அன்பு பாராட்டி இருக்காரு பார்த்தீங்களா. இது மாதிரியான நிகழ்வு வேற எந்த தெய்வத்தால முடியும்? அது ஒன்லி சென்னிமலை ஆண்டவனால தான் முடியும்.
சென்னிமலை முருகனின் தரிசனம் காலை பொழுதிலா.